முளைத்தது. இப்படி அவன் இரண்டு அவன் சொப்பனங்களை அவன் பார்வோன் காண்கிறான். அதன் சொப்பனத்துக்கு அவன் அர்த்தத்தை அறிந்து கொள்ளும்படி பார்வோன் எகிப்து தேசத்தில் உள்ள சகல மந்திரவாதிகளிடத்தில் அவன் ஆள் அனுப்பும் ஆள் அனுப்பி இந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லக்கூடிய மந்திரவாதிகள் யாராவது இருந்தால் அவன் அழைத்து கொண்டு வரும்படி அவன் பார்வோன் தன் சேவகர்களை அவன் அனுப்பியும் கூட எந்த மந்திரவாதிகளாலும் அவன் பார்வோன் கண்ட சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்ல எந்த மந்திரவாதிகளாலும் அவன் முடியாதிருந்தது. அவன் அப்போதுதான் அவன் இந்த அவன் இந்த பானபாத்திரக்காரன் தலைவன் அவன் இப்படி அவன் நாங்கள் அவன் சிறையில் அடைக்கப்பட்ட நேரத்துல நாங்களும் அவன் வெவ்வேறு சொப்பனங்களை கண்டோம். அவன் எங்களுடைய வாழ்க்கையிலும் அவன் யோசேப்பு சொன்னதன்படி எங்களுடைய வாழ்க்கையிலும் நடந்தது என்று சொல்லி அப்பொழுதுதான் யோசேப்பை குறித்து அவன் பார்வோனுக்கு அவன் அந்த பானபாத்திரக்கார தலைவன் அவன் அறிவிக்கிறான். அவன் அந்த நேரத்துல அவன் யோசேப்பை அவன் அழைத்து கொண்டு வரும்.